தேசிய காசநோய் ஒழிப்பு திட்டம், அது மட்டும் இல்லாமல் ஆயுஷ் டிபார்ட்மெண்ட்லேருந்து தருமபுரி டிஸ்ட்ரிக்டான வேக்கன்சி நிறைய வந்திருக்குது. எப்படி அப்ளை பண்ணணும், அப்ளிகேஷன் ஃபார்ம் எங்கேருந்து எடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஆல்ரெடி சேலம் அண்டு நீலகிரி இது போல் இன்னும் ஒன்று ரெண்டு டிஸ்ட்ரிக்டான ஜாப் வேக்கன்சி பற்றின டீட்டெயில்டு வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கிறோம். நீங்கள் பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோவை பார்த்து உங்களை டிஸ்ட்ரிக்டான வேக்கன்சி இருக்குதா அப்படிங்கிறத பார்த்து என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா அப்ளை பண்ணிக்கோங்க. First post S T L S nineteen thousand eight hundred salary சொல்லியிருக்காங்க. டிப்ளமோ இல்லைனா certificate in medical laboratory technology முடிச்சு டூ இயர்ஸ் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அடுத்து லேப் டெக்னீஷியனுக்கான போஸ்ட்டு தேர்ட்டீன் தௌசண்ட் சேலரி சொல்லியிருக்காங்க. ரெண்டு போஸ்ட்டு சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி தான் நீங்கள் டிப்ளமோ நீங்கள் முடிச்சிருந்தாலே என்ன செய்யலாம் அப்படின்னா அப்ளை பண்ணலாம். மினிமம் டூ இயர்ஸ் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். Next post T B H V thirteen thousand three hundred salary சொல்லியிருக்காங்க. ஒரு போஸ்ட் இருக்குது. இதுக்கு நீங்கள் வந்து மல்டி பர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர் இல்லைனா எல்ஹெச்வி இல்லைனா ஏஎன்எம் ஆஃப் நர்சிங் முடிச்சிருந்தாலுமே நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா அப்ளை பண்ணலாம். ஸோ இது மட்டும் இல்லாமல் ஆயுஷ்க்கான போஸ்டிங்கும் தனியாக கொடுத்துருக்காங்க. அதையுமே என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா மிஸ் பண்ணாமல் பார்த்து அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த போஸ்ட்டுக்கெல்லாம் அப்ளை பண்ண தகுதியானவங்க முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ண வேண்டிய அட்ரஸ் வந்து துணை இயக்குனர் மருத்துவ பணிகள், காசநோய் மாவட்ட காசநோய் மையம், இஎல்இபி ஹாஸ்பிட்டல் கேம்பஸ், குப்பூர், தர்மபுரி அப்படிங்கிற அட்ரஸுக்கு உங்களோட எல்லா சர்டிஃபிகேட் ஜெராக்ஸ் காப்பியும் அட்டாச் பண்ணி கூடவே உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவும் அட்டாச் பண்ணி உங்களோட அட்ரஸ் எழுதுன ஒரு போஸ்ட் கவரையும் என்ன செஞ்சுருங்க அப்படின்னா உள்ளே வச்சு அனுப்பி கொடுத்துடுங்க. அண்ட் இது வந்து கான்ட்ராக்ட் பேசிஸ்க்கானது தான் அப்படிங்கிறதையும் என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா தெளிவாக சொல்லியிருக்காங்க. இனி ஆயுஷ் டிபார்ட்மெண்ட்டில் என்னென்ன போஸ்ட் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முன்னாடி நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். ஆயுஷ் டாக்டர் சித்தாக்கான டாக்டர் போஸ்ட் ரெண்டு இருக்குது. அதே மாதிரி dispenser diploma in pharmacy integrated pharmacy course முடிச்சிருந்தீங்கன்னா apply பண்ணலாம். டோட்டலாக இதுக்கு பார்த்தீங்கன்னா ஆறு போஸ்ட் இருக்குது. Therapeutic nursing assistant diploma in nursing therapist அப்படிங்கிற கோர்ஸ் ஆயுஷில் வரக்கூடிய பேராமெடிக்கல் கோர்ஸ் இது. அது முடிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். மல்டி பர்பஸ் ஒர்க்கர் எட்டாம் கிளாஸ் நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தாலே அப்ளை பண்ணலாம். டிஸ்ட்ரிக்ட் ப்ரோக்ராம் மேனேஜர் இதுக்கு B S M S and B Tech B B A இந்த மாதிரிப்பட்ட கோர்சஸ் நீங்கள் முடிச்சிருந்தீங்கன்னா என்ன செய்யலாம் அப்படின்னா அப்ளை பண்ணலாம். அடுத்து டேட்டா அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கானது இருக்குது. ஸோ நீங்கள் அனுப்ப வேண்டிய அட்ரஸ் வந்து the executive secretary, district health officer, district health society, district health office, Dharmapuri அப்படிங்கிற அட்ரஸ்க்கு அவங்க சொல்லியிருக்கக்கூடிய எல்லா சர்டிஃபிகேட்ஸும் அட்டாச் பண்ணி நீங்கள் இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முன்னாடி அனுப்பி கொடுக்கணும். ஸோ இதுதான் தர்மபுரி டிஸ்ட்ரிக்டான அப்ளிகேஷன் ஃபார்ம். இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம், அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் ரெண்டையுமே Nurses Profile அப்படிங்கிற நம்மளோட டெலகிராம் சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். அதை பார்த்து டவுன்லோட் பண்ணி எடுத்து குறிப்பிட்ட அந்த தேதிக்குள்ளே அப்ளை பண்ணிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் வேறு டிஸ்ட்ரிக்டான வேக்கன்சியும் நான் டூ டேஸாக போஸ்ட் பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ நீங்கள் வே சேனலை விசிட் பண்ணி உங்கள் டிஸ்ட்ரிக்டான வேக்கன்சி வந்திருக்கா அப்படிங்கிறதையும் செக் பண்ணிக்கோங்க. Thank you.